சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்போ வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா முதல் விஷயமே இன்னைக்கு இஸ்ரேல் இராணுவத்தில் அதிகமான தற்கொலைகள் வந்து நடந்துட்டு இருக்கிறதாக இன்னைக்கு அவங்களுடைய ஆர்எட்ஸ் ஊடகத்திலேயே வந்து தெரிவிச்சிருக்காங்க. இப்போ இஸ்ரேலிய இராணுவமே ஒரு கட்டத்துக்கு மீறி போறவே நிறுத்த முடியாமல் போயிட்டு இருக்கே, போரை எப்பதான் நிறுத்துவாங்கன்னு பார்த்துட்டு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் காரணமாக அவங்களே வந்து மாற்றி மாற்றி என்ன பண்ணிக்கிறாங்க, உள்ளுக்குள்ளே சுட்டுக்கிறாங்க, தற்கொலை பண்ணிக்கிறாங்க. பத்தாததுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க காசால இருக்கக்கூடிய போராளி கையில மாட்டக்கூடாதுங்கிறதுக்காக ஒருத்தவங்க இன்னொருத்தவங்கள்ட்ட மாட்டுறதை பார்த்தா கூட சுடுறதுக்கான ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இதனால இஸ்ரேல் இராணுவத்துல அதிகமான கொலைகள் தானாகவே நடந்துட்டு இருக்கு. அங்க போய் காசால இருக்கக்கூடிய போராளிகளை அடிக்கிறது போக இப்படியான கொலைகள் நடந்துட்டு இருக்கு. இன்னைக்கு ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளிவந்திருக்கு. அதை கேட்டுட்டு அங்க இருக்கக்கூடிய இராணுவத்தை சேர்ந்த குடும்பத்தினர்லாம் இன்னைக்கு பெரும் போராட்டத்துல வந்து ஈடுபட்டிருக்காங்க. யாருக்குமே நிம்மதி இல்லாத ஒரு போர், நெத்தனியாகுவை தவிர பலனே யாருக்குமே இல்லைன்னு தான் சொல்லணும். காசா விஷயத்துல சமாதானம் ஏதாவது வருதான்னு கேட்டா வர்ற மாதிரிலாம் தெரியல, ரொம்ப இழு இழுன்னு இழுத்துட்டு இருக்காங்க. அப்படியே ஒரு மாதிரி சைலண்டா என்ன ஆயிடுச்சுன்னா மறுபடியும் வந்து அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் வந்து குறைஞ்சிருச்சு. அதனால கத்தார் இன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ட்ரம்ப்பை சந்திக்கிறோம், ட்ரம்ப்பை சந்திச்சு இதை பத்தி பேசுறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. சொல்லியிருந்தாலும் இவங்கனாலலாம் வந்து ஒரு போர் நிற்கும் அப்படிங்கிறத நம்ம நம்ப முடியாது. இஸ்ரேல் முடிவு பண்ணால் மட்டும்தான் போர் நிற்குதோ தவிர மற்றபடி போர் எதுக்குமே நிற்க மாட்டேங்குது. இஸ்ரேல் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஒரு ஜெயிலை கட்டுறதுக்கு பர்மிஷனை கொடுங்க, காசால ஒரு ஜெயிலை கட்டி எங்களுக்கு பிடிக்காதவங்களெல்லாம் அதுக்குள்ளே போட்டு அடைச்சி வச்சிருவோம் அப்படின்னு வேற கேட்டுட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு இவங்க கேட்டுட்டு இருந்தாங்கன்னா இந்த போர் நிற்கும் அப்படிங்கக்கூடிய நம்பிக்கைக்கே வந்து இடமில்லைன்னு தான் சொல்லணும். நிலைமை நாளுக்கு நாள் வந்து காசாக்குள்ள சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. மருத்துவம் கிடைக்கிறது இல்லை. அங்க இருக்கக்கூடியவர்களுக்கு ரத்தம் தேவைப்படுது. ஏன்னா எல்லாருக்கும் வந்து அடிபட்டா ரத்தம் போயிடும், அதற்கு ரத்தம் தேவைப்படுது. அந்த ரத்தத்தை வந்து பாத்தீங்கன்னா பக்கத்தால் இருக்கக்கூடிய எஜிப்ட் மக்கள் கொடுக்கறதுக்கு தயாரா இருக்காங்க. ஆனா அதை கொண்டு வந்து எஜிப்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒரு தடவை டெலிவர் பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, அப்படியே அமைதியா இருக்காங்க. ஏன்னா இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்கன்னா எஜிப்டை சொல்றாங்க, எந்த ஒரு உதவியும் செய்யாதீங்க, உதவி செஞ்சீங்கன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க மக்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, நாங்கள் சாப்பாடு கொடுக்குறோம்பாங்க, தண்ணி கொடுக்குறோம்பாங்க, காசு கொடுக்குறோம்பாங்க. அப்புறம் என்ன ஆயிரும், காசாக்குள்ள எஜிப்டே வந்து உள்ளக்குள்ள கொண்டு போய் எல்லாத்தையும் சேர்த்துற மாதிரி நிலைமை வந்துருங்கிறனால இஸ்ரேல் எஜிப்டை வந்து வார்ன் பண்றாங்க. அதனால எஜிப்ட் கவர்மெண்ட் வந்து எஜிப்டுடைய மக்களே கொடுக்கறத கூட வந்து முன்னின்று வாங்கி கொடுக்கறதுக்கு அவங்க வந்து ஒரு தடையாக இருந்துட்டு இருக்காங்க. அதுலேயும் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அபஸ்னல் கபீரா அப்படின்னு சொல்லக்கூடிய கான்யூனிஸ்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியில உள்ள வந்த ஒரு மெர்கவா டேங்கை வந்து அட்டாக் பண்ணியிருக்காங்க. அந்த மெர்கவா டேங்கை அட்டாக் பண்ணதுக்கு பிறகு அதுல இருந்து ஒருத்தன் எட்டி குதிச்சு ஓடுறான். அவனை வந்து உயிரோட பிடிச்சு பிணை கைதியாக்கலாம்னு சொல்லிட்டு காசா இருக்கக்கூடிய போராளிகள் பின்னாடி துரத்திட்டே போறாங்க. ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவன் வந்து ரொம்ப தூரத்துக்கு போக ஆரம்பிச்சிடறான். இனி இவனை விட்டோம்னா அவன் போயிடுவான்னு சொல்லிட்டு அவனை வந்து துப்பாக்கி சூட்ல வந்து கொல்றாங்க. இதை வந்து அவங்களே என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு வீடியோ எடுத்து போட்டிருக்காங்க.
தொடர்ச்சியாக இஸ்ரேல் ராணுவம் அங்க உள்ள அடி வாங்கிட்டு தான் இருக்கிறான். இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா போர் நிறுத்தத்துக்கு தான் நெத்தன்யாகுடைய கவர்மெண்ட் வந்து ஒத்துக்காம இருந்துட்டு இருக்கு. இன்னைக்கு கூட அதை மேற்கோள் காட்டி வந்து பார்த்தா இஸ்ரேல் ராணுவத்தை சேர்ந்த முன்னாள் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, இது ரொம்ப லாங் ஆயிடுச்சு, இதுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா நம்ம போரை வந்து தொடர்றது அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே வந்து தோல்வியை உறுதியாக்கக்கூடிய விஷயமாயிரும். தொடர்ச்சியாக அங்க வந்து பாத்தீங்கன்னா ஆயுதங்கள் உருவாக்கப்பட்டுட்டு இருக்குது, அங்க வந்து யுக்திகள் மாத்திட்டு இருக்காங்க, கொரில்லா முறைகள்ல வந்து கடினமான தாக்குதலை செஞ்சுட்டு இருக்காங்க. நம்மளுடைய வீரர்களுக்குமே ஒரு விதமான ஓய்வு தேவைப்படுது, அதனால நீங்க போரை நிறுத்துங்க, நாம எந்த இலக்குகளையுமே அடையலைன்னு சொல்லிட்டு இன்னைக்கு கூட அங்க இருக்கக்கூடிய ராணுவ அதிகாரிகள் கேட்டிருக்காங்க. கேட்டாலும் சரி எதையும் காதுல போட்டுக்காம என்ன பண்ணிட்டு இருக்காங்க, நெத்தன்யாகு வந்து கட்டளைகளை வந்து பிறப்பிச்சிட்டு இருக்காருன்னு தான் சொல்லணும். அது எல்லாத்துக்கும் ஆப்படிக்கிற மாதிரி இன்னைக்கு அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் என்ன இருக்காங்க, உடையறதுக்கான வேலைகள் வந்து நடந்திருக்கு. மொத்தமா நூத்தி இருபது எம்பிஸை வச்சுதான் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. நூத்தி இருபது சீட்டு, அந்த நூத்தி இருபதுமே இவங்களுக்கு தான் கேட்டா கிடையாது. நெத்தன்யா கூட வந்து நிறைய பேர் கூட்டணி வச்சிருக்காங்க. அதுல ஒரு முக்கியமான கட்சி தான் ஆர்த்தடாக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய கட்சி. அந்த ஆர்த்தடாக்ஸ் கட்சியில மட்டும் நாற்பத்தி எட்டு சீட் இருக்கு. கிட்டத்தட்ட பாத்துக்கோங்க, நூத்தி இருபதுல நாற்பத்தெட்டுனா எங்க இருக்குது, இவங்கள்ட்ட வெறும் எழுபத்தி ரெண்டு தான் இருக்குது, அவங்க நாற்பத்தெட்டு வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். அவங்களதான் வந்து கூட்டணியா வச்சு இவங்க ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு அந்த ஆர்த்தடாக்ஸ் கட்சி வந்து என்ன சொல்லிட்டாங்க, நாங்க வந்து நெத்தன்யாகுடைய கட்சியிலிருந்து பிரிஞ்சு போறோம்ட்டாங்க. அப்படி பிரிஞ்சு போனா என்ன ஆகும்னா ஆட்சியே கவிழ்க்கக்கூடிய நிலைமை வரும். இப்பதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா அதற்கான வந்து தீர்மானத்தை கொண்டு வர போறதாக பேசியிருக்காங்க. என்னதான் தீர்மானம் வந்தாலும் ஒரு வருஷத்துக்கு கூட்டுத்தொடர்னு சொல்லிட்டு ரெண்டு தடவை வரும். அப்ப வருஷ கடைசியில டிசம்பர் மாசத்துல எப்படியும் வந்து பாத்தீங்கன்னா வருடாந்திர கூட்டுத்தொடர் வரும். அந்த கூட்டுத்தொடர்ல என்ன பண்ண போறாங்க, இவங்க வந்து ஆட்சியை கவிழ்க்க போறாங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு தகவல் வந்திருக்குது. அதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தா, அங்க வந்து இஸ்ரேல் ராணுவம் வந்து என்ன பண்ணிருக்காங்க, அந்த ஜூஸ் மக்களுடைய அந்த பழங்குடியினர் மக்கள் இருப்பாங்க பாருங்க, அங்க இருக்கக்கூடிய ரப்பிக்கள், அந்த ரப்பிக்களையும் வந்து போருக்கு அனுப்பணும்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு ஒரு லாவை கொண்டு வந்தாரு. எப்பனா ஒரு ஆறு மாசத்துக்கு முன்னாடியே கொண்டு வந்துட்டாரு. கொண்டு வந்துன்னு வேற வழி இல்லாம என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஜூஸ் மக்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, அவங்க போருக்கு அனுப்பிச்சு விட்டாங்க. நேத்து வந்த தகவல் படி அந்த தற்கொலை செஞ்சதுல வந்து பார்க்கும்போது அந்த ஜூஸ் மக்கள் தான் இருக்கிறாங்க. பத்தாவதுக்கு வந்து பார்த்தா ஒரு மூணு பேர் நேத்து மட்டும் சுட்டுக் கொல்லப்பட்டாங்க. அந்த மூணு பேருமே யாருன்னு பார்த்தா அந்த ரப்பிக்கள் தான். ஏன்னா அவர்களுக்கெல்லாம் பயிற்சியே பத்தல. ஆறு மாசத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டர் வருது, ரப்பிக்கெல்லாம் உள்ள போய் சண்டை போடணும்ட்டு கூப்பிட்டு ஒரு மாசம் ட்ரைனிங்கை கொடுத்து காசாக்குள்ள அமுச்சு விட்டாங்க. அங்க போய் பார்த்தா கள நிலவரத்துல அவங்களால பொறுக்க முடியல. வெறும் ஒரு மாசம் ட்ரைனிங்லாம் எடுத்துட்டு போய் காசா போராளிகள்கிட்ட போய் சண்டை போட முடியுமா? அவங்க சுதந்திரத்துக்காக அதை பத்து வருஷம் இருபது வருஷம்லாம் வந்து பிளானை போட்டு ஐம்பது வருஷமாவே அதுக்கெல்லாம் ஒரு பெரிய குரூப்பை ஃபார்ம் பண்ணிட்டு தான் இவங்க இப்படி வந்துட்டு இருக்காங்க. குறைஞ்சது வருஷக்கணக்காவது ட்ரைனிங் எடுத்தா மட்டும்தான் அங்க சண்டை போடுற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு நிலைமையில இருந்துட்டு இருக்காங்க. அதுல வந்து போய் பார்த்தா காசாவுடைய நிலப்பரப்பு எப்படி இருக்குன்னு கூட இந்த இஸ்ரேலுடைய ராணுவத்தை சேர்ந்தவங்களுக்கு தெரியாது. இதுல அந்த ரப்பிக்களையும் சேர்த்து என்ன பண்ணிடுறாங்க, அமுச்சு விட்டுறாங்க. தொடர்ச்சியா இறந்தவங்க செய்தி வர்றதெல்லாம் அவங்களா இருக்கிறனால அதனால அந்த கட்சி என்ன சொல்லிட்டாங்கன்னா, எங்களுடைய அந்த ரப்பிக்களை நீங்க போருக்கு அனுப்புனா நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு சொல்லியிருந்தாங்க. சொன்னாலும் சரி நெத்தன்யாகு வந்து இன்னும் அதை வந்து வாபஸ் வாங்காம இருந்தனால இன்னைக்கு அவங்க என்ன பண்றாங்க, கட்சியை உடைக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க.
பார்க்கலாம். இந்த வருஷ கடைசிக்குள்ள வந்து ஒன்னா அந்த ரப்பிக்கில் வந்து போருக்கு போவேணாம்னு நெத்தன்யாகு அறிவிக்கணும். அப்படி இல்லாட்டினா நெத்தன்யாகுடைய ஆட்சியே கவிழ்ந்துரும்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் ஃபுல்லாவே அது ஒரு பெரும் டாக் ஆஃப் the டேவா மாறி இருக்கு. ஏதாவது அந்த மாதிரி நடந்தாவது வந்து இந்த போர் நிற்கணும். ஏன்னா நெத்தன்யாகு மட்டும்தான் போர் செய்யறதை வந்து ஆதரிச்சிட்டு இருக்காரு இஸ்ரேல்ல இருந்து.
பாருங்க, இந்த அர்த்தத்தை
இதெல்லாம் இல்லாம பாத்தீங்கன்னா இன்னைக்குமே வந்து என்ன பண்ணிருக்காங்க, ஏமன்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி வந்து தாக்குதல் செஞ்சிருக்காங்க. அயன் டோம்களெல்லாம் மீறி என்ன இருக்கு, அந்த தாக்குதல் சக்சஸ் ஆயிருக்கு. மறுபக்கம் காசால இருந்தும் ஏவுகணை அட்டாக்கும் இஸ்ரேலை நோக்கி செஞ்சிருக்காங்க. ஆனா அதுல வந்து பார்க்கும்போது இவங்க அயன் டோம் வச்சு தடுத்திருக்காங்க. ஏன்னா காசால இருந்து வரக்கூடிய ஏவுகணை வந்து பேலஸ்டிக்லாம் கிடையாது, அது வந்து நார்மலா ட்ரோன் தான் வருது. அதனாலதான் அதிகமா வந்து முறியடிச்சிடறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஏமன்ல இருந்து வர்றது வந்து பேலஸ்டிக் ஏவுகணையா இருக்கு. எப்படியும் ரெண்டு வந்தா ரெண்டுல ஒண்ணு முறியடிச்சிடுறாங்க, ஒண்ணு வந்து சக்சஸ் ஆயிருது. ஒரே நேரத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஏவுகணை தாக்குதல் மறுபடியும் ஒரு பக்கம் காசால இருந்தும் இன்னொரு பக்கம் ஏமன்ல இருந்தும் இன்னைக்கு இஸ்ரேலை நோக்கி வந்திருக்கு. இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு இன்னுமே இவங்களுடைய ஏவுகணை தாக்குதலுக்குள்ளதான் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான நிகழ்வா இருக்கு. அதை விட்டு போட்டு நாங்க கண்ட்ரோல் பண்ணிட்டோம், எல்லாமே எங்க கையில தான் இருக்குன்னு சொல்றதெல்லாம் முழுக்க பொய். இன்னைக்கு வரையும் எங்கிருந்து ஏவுகணை அட்டாக் வருது அப்படிங்கறத கூட கண்டுபிடிக்காம இருக்காங்க. காசா முழுவதுமே மறுபடியும் மறுபடியும் படைகளை குவிச்சுட்டே இருக்காங்க. நீங்க போய் நியூஸ் பாருங்க, ஏதோ ஆறு மாசத்துக்கு முன்னாடியோ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரியே இருக்கு. சும்மா டெய்லி எப்ப பார்த்தாலும் படைகளை குவிக்கிறோம், புதுசா வந்து திட்டங்களை போடுறோம், அடுத்த வாரம் இது செய்ய போறோம், இனிமேல் சாப்பாடு தண்ணி இல்லை, இதுவே தான் சொல்லிட்டு இருக்காங்க. வருஷ கணக்கா அங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் ராணுவம் படைகளை குவிச்சு அந்த மக்களை வந்து ஒடுக்கிட்டு தான் இருக்காங்க. அத்தனையும் செஞ்சும் கூட இன்னைக்கு கூட ஏவுகணை தாக்குதல் அங்கிருந்து வந்திருக்குன்னா இன்னும் இவங்க காசால அந்த இடத்துல ரீச் பண்ணவே இல்லை அப்படிங்கறதான் அவங்களுடைய அர்த்தம். பொறுத்திருந்து பார்க்கலாம், ஒரு ஆட்சி மாற்றம் வந்தாவது இந்த ஒரு போர் நிக்குதான்னு சொல்லிட்டு. அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.
நினைச்சு ஒருத்தவங்க சந்தோஷப்படணும்னா.